அவள் எட்டு குழந்தைகள் பிறக்க ஏழு குழந்தைகளை கொண்டு போய் ஆற்றிலே போட்டு சாகடித்து விட
பெத்த தாயா ஆத்துல போட்டா
எட்டாவது குழந்தையாக தேவவிரதன் என்று சொல்லும்படியான காங்கேயன் பிறந்தான் மாமி.
அப்படி அம்மா
மகனை காப்பாற்ற மன்னன் முயற்சிக்கின்ற போது கணவனை பிரிந்து கங்காதேவியானவள் போய்விடுவாள்.
சொல்லம்மா, அப்படி அம்மா.
அந்த வீட்டு மரோ நித்திய பிரம்மச்சாரி.
கேட்டீர்களோ உங்கள் வம்சகுரி?
பீஷ்மாச்சாரியார் பிரம்மச்சாரியான பிறகு மாமி
சொல்லம்மா இடும்பி
உங்க சந்திரகுலம் எப்படி வளர்ந்தது என்பதை சொல்லுகிறேன் கேளுங்கள் மாமி.
சொல்லம்மா.
சத்யவதி சந்தனுவா மன்னவனை மணந்து,
மன்னவனை மணந்த
ஆமா மன்னவனை மணந்து
மன்னவனை மணந்த
பெற்றெடுத்தாள் சித்ராங்கதே விசித்திர வீரனை உகந்தே.
பெற்றெடுத்தாள் சித்ராங்கத விசித்திர வீரியனை உகந்த
சத்யவதி சந்தனுவா மன்னவனை மணந்து,
மன்னவரை மணந்த
இந்த மன்னவனை மணந்து
ஆமா மன்னவரை மணந்த
அங்க பெற்றெடுத்தாள் சித்ராங்கதே விசித்திர வீரனை உகந்தே.
விசித்திர வீரியன் மனைவி அம்மா.
விசித்திர வீரியன் மனைவி அம்பிகை அம்பாளி, அம்பிகை அம்பாளி.
விசித்திர வீரியன் மனைவி அம்பிகை அம்பாளி இச்சேதந்தல் கணவன் மடியை இழந்து விட்டனத்தாலே இச்சேதந்தல் கணவன் மடியை இழந்து விட்டனத்தாலே ஓதும் இந்த மாதரிடத்தில் வேதவியாசர் அருளாள்
இச்சீதந்தன் கண் போதும் இந்த மாதரிடத்தில் வேதவியாசன் அருளாள்,
வேதவியாசர் அருளாள்
அந்த வேதவியாசன் அருளாள்.
வேதவியாசர் அருளாள்
போதலத்தில் திருதராட்டிதன் பாண்டு வந்தனர் பொருளாய்,
போதாளத்தில் திருதராட்டித பாண்டு வந்தனர் பொருளாய
போதலத்தில் திருதராட்டிதன் பாண்டு வந்தனர் பொருளாய்.
வியாசருக்கும் விளை மகட்கும் விதுரர் வந்து உதித்தார்
அங்க விதுரர் வந்து உதித்தார்.
விதுரர் வந்து விதித்தார்.
தேசபரி பாலனசை திகழும் விட்டுமர் விதித்தார்.
தேச பரிபாலனம் செய்திகழும் விட்டுமர் விதித்தார். சத்யவதி சந்தனுவா மன்னவரை மணந்து
மன்னவனை மணந்த
பெற்றெடுத்தால் சித்ராங்கத விசித்திர வீரியனை உகந்தே.
சத்தியவதி என்று சொல்லும்படியான பரிமளகந்தியானவள் சந்தனு மன்னனை மணந்த
செல்லம்மாயிடும்பி
சித்திராங்கதன் விசித்திர வீரியன் என்றிரண்டு குழந்தைகள் பிறந்தேன்.
அப்படியம்மா
விசித்திர வீரியன் பிறந்தவுடனே தொழு வாய் நோய்பட்ட சந்தனு மன்னன் மாண்டவிட
வயதாகி விட்டு மாண்டு விட்ட பிறகு
சித்ராங்கத நாட்டுக்கு ராஜாவாகி முடிசூடி வாழ்ந்து வருகிற காலத்திலே மாமி
என்னம்மா நடக்கும் சாமி?
கந்தர்வ உலக சித்ராங்கதன் இந்த மண்ணுலக சித்ராங்கதனை வெட்டி வீழ்த்தி விடுவான்.
அப்படியம்மா
விசித்திர வீரியின் தலைவனாக முடிசூடி வாழ்ந்து வருகிற வேளையில் காசி ராஜா அஸ்வபதியினுடைய மகள் அம்பை அம்பிகை அம்பாலிகை என்கின்ற மூன்று பெண்களுக்கும் சுயவரம்.
வேலையில் சுயவர ஏற்பாடு செய்ய
அந்த சுயவர மண்டபத்திலே சென்று மூன்று பெண்களையும் தூக்கி வருகிற நேரத்தில் அம்பை அவ பீஷ்மரிடத்தில் வாங்கினாள் வம்பை.
நேரத்தில் சொல்லம்மா என்னம்மா செய்வா?
என் சாலுவ மன்னனான மாமனை மணப்பேன் என்று பாதி வழியிலே இறங்கி போய்விட
மாமா மேல அவ்வளவு பாசமா அவளுக்கு.
அம்பிகை அம்பாலிகை என்ற இரண்டு மாதரையும் திருமணம் செய்து விசித்திர வீரியின் வாழ்க்கையை தொடங்குவான்.
தொடங்குகின்ற போது என்ன நடக்கும்மா?
அம்பையானவள் தாய் தந்தையிடத்திலே முறையிட்டு மகேந்திரமலையிலே தவம் செய்து கொண்டிருக்கின்ற ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக பிறந்த பரசுராமர் காலிலே போய் விழுந்து,
முறையிட்டு பரசுராமரிடத்திலே முறையிட்ட
சாமி என் வாழ்க்கையை உன் மாணவன் சீரழித்தான் என்று முறையிடுகிற வேளையில் பரசுராமர் பீஷ்மனோடு போரிட போரிலே பரசுராமர் புறமிதுகு காட்டி ஓட
வேலையில் போரிட புறமிதகிட
இன்று முதல் சத்திரியர்களுக்கு கலைகளை சொல்லித் தருவதில்லை என்ற சபதத்தை எடுத்து பத்தாவது நாள் போர்க்களத்திலே நீ சாய வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்து
எடுத்த அம்மா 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 அம்மா.
அம்பையானவள் சிகண்டியாக தவம் செய்து பிறந்தவிட அம்பிகை அம்பாலிகையோடு அதிக போகத்தில் ஈடுபட்ட விசித்திர வீரியன் நோய்வாய்ப்பட்டு மாண்டவிட
சொல்லம்மா. மணிமுடிக்குரிய நிருபனம் கடிகொள் மாதர் தங்களை மகிழ்ச்சியாள் அணிபெற தழுவி இன்ப வேலையில் அழிந்து
அணிவர தழுவி இன்ப வேலையில் அழிந்து நாள் பல கழிந்த பின்
பிணிகளுக்கரசு எனும் பெரும் பெனும் பிணித்து வாழ்வீனி நனிதன. பிணிகளுக்கரசு எனும் பெரும் பெனி பிணித்து வாழ்வி இனி நனிதன. பனிமுடி புவிய ரங்கை வைகையொரு பற்றிலாத நெறி பற்றினார்.
நோய்வாய்ப்பட்ட விசித்திர வீரியன் மண்ணுலக வாழ்வு விட்டு நீங்கிவிட அந்த விதவையான பெண்களிடத்திலே மாமி
நீங்கிவிட சொல்லம்மா இடும்பி
ஓதும் இந்த மாதரிடத்தில் வேதவியாசன் அருளால்,
ஓத்தும் இந்த மாதரிடத்தில் வேதவியாசர் அருளாள்
அந்த வேதவியாசன் அருளால்
வேதவியாசர் அருளாள்
இந்த போதலத்தில் திருதராட்டிதன் பாண்டு வந்தனர் பொருளாய்.
போதலத்தில் திருதராட்டித பாண்டு வந்தனர் பொருளாய்.
இந்த போதலத்தில் திருதராட்டிதன் பாண்டு வந்தனர் பொருளாய்.
போதலத்தில் திருதராட்டித பாண்டு வந்தனர் பொருளாய்.
வியாசருக்கும் விளை மகட்கும் விதுரர் வந்து உதித்தார்.
யாசருக்கும் விளை மகட்கும் விதுரர் வந்து உதித்தார்.
அங்க விதுரர் வந்து உதித்தார்.
விதுரர் வந்து உதித்தார்.
தேச பரிபாலன திகழும் விட்டுமர் விதித்தார்.
தேச பரிபாலனம் செய்திகளும் வீட்டுமர் விதித்தார்.
தேச பரிபாலன திகழும் விட்டுமர் விதித்தார்.
தேச பரிபாலனம் செய்திகளும் வீட்டுமர் விதித்தார்.
விதவையான பெண்களிடத்திலே
சொல்லம்மா இடும்பி
வேதவியாசர நிகரகத்தினாலே இரண்டு கண்ணும் தெரியாத திருதராட்டிதனோ அம்பாலிகை கருவிலே உடம்பெல்லாம் வெள்ளை நிறத்தோடு கூடிய பாண்டு பாண்டு என்ற பிள்ளையோ முதல்ல பிறந்தது ரெண்டு கண்ணு நல்ல, ரெண்டாவது பிறந்தது உடம்பெல்லாம் வெள்ளை.
அனுகிரகத்தினாலே திருதராட்டிதனோ சொல்லம்மா பிள்ளையோ நல்ல வெள்ள,
இதுகளை தூக்கி மொய் பைபாசு காத்தல்ல.
இது ரெண்டுமே நமக்கு சல்ல.
எது ரெண்டா? நம்ம ரெண்டு பேரும் சொல்றானா? அந்த
இதுங்களை தூக்கி போய் பைபாஸுக்கா தள்ள.
என்று மரியாத பரிமளகந்தியானவள் மறுபடியும் அம்பிகையோடு வேதவியாசரை அனுப்புகிற பொழுது
சொல்லம்மா. அனுப்புகின்ற வேளையிலே
அவள் தோழியை
சொல்லம்மா.
விதுரன் விதுரன் இந்த ஞான குழந்தை பிறப்பான் மாமி.
ஆகட்டும் அம்மே.
கண்கள் தெரியா குருடன் மனைவி யோகாந்தாரி,
கண்கள் தெரியா குருடல் மனைவி யுகாந்தாரி,
மனைவி யோகாந்தாரி.
மனைவி யுகாந்தாரி.
உங்கள் தந்தை பாண்டு கிரண்டு குந்தி மாத்திரி பாரி.
உங்கள் தந்தை பாண்டுக்கு இரண்டு குந்தி மாத்திரை பாரீர்.
கண்கள் தெரியா குருடன் மனைவி யோகாந்தாரி,
மனைவி யுகாந்தாரி,
அம மனைவி யோகாந்தாரி.
மனைவி யுகாந்தாரி.
உங்கள் தந்தை பாண்டு கிரண்டு குந்தி மாத்திரி பாரி.
கிந்தமாரின் சாபத்தினா கிந்தமாரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காது,
நீங்க பாண்டுக்கு பிறக்காதே.
பாண்டுக்கு பிறக்காதே.
வந்தீரியமன் வாயு இந்திரன் அஸ்வனி தேவர்க்கப்போ. மாமி
சொல்லம்மா இடும்பி.
இரண்டு கண்ணும் தெரியாத திருதராட்டிதன்
திருதராட்டிதன
சௌபல மகாராஜா புத்திரியான காந்தாரியை மணம் செய்து வாழுகிற வேளையில் என் சொந்த மாமனார் பாண்டு மன்னனுக்கு ரெண்டு சம்சாரம்.
வேலையில் சொல்லுமா.
அது குந்தி தேவி ஒண்ணு நீங்க, இப்ப மாத்திரா தேவி அவங்க உயிரோட இல்ல.
ஆமாண்டி கண்ணு. ஆமாண்டிப்பா, ஆமா, நேர்ல பார்த்து சொல்ற மாதிரியே அப்படியே சொல்றடி.
கைய வைக்காத என் மேல.
அம்மா பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரியே சொல்ற.
ஆமாமா, நானும் பதினஞ்சு நாளா யூடியூப்ல அங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு ஏற்கனவே தெரியாது. இவர் சொன்னதை நேத்து கேட்டு தான் இப்ப சொல்லிங்கிறேன்.
ஏம்மா மிச்சம் என்னாச்சுன்னு சொல்றீ?
என் சொந்த மாமனார் பாண்டு மன்னனுக்கு ரெண்டு சம்சாரம்.
உண்மைதான்.
அது குந்தி தேவி ஒருத்தி நீங்க, இப்ப மாத்திரா தேவி அவங்க உயிரோட இல்ல.
ஆமா, என் தங்கச்சி இல்லாத போயிட்டா.
மாமி
உண்மைதாண்டி.
இதுக்கா நான் வந்தேன் மாமி.
ஏமி
அந்த கிந்தமரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காது,
கிந்த அம்மாரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காது,
இங்க பாண்டுக்கு பிறக்காது.
இங்க பாண்டுக்கு பிறக்காது.
வந்தீரியம்மன் வாயு இந்திரன் அஸ்வனி தேவர்க்க போது,
வந்தீரியமன் வாயு இந்திரன் அஸ்வனி தேவர்க்க போது.
இங்க வந்தீரியம்மன் வாயு இந்திரன் அஸ்வனி தேவர்க்க போது.
காந்தாரி கருக்குழம்பிடம் கடத்திலே வந்து முளைத்தார்.
அந்த கடத்திலே வந்து முளைத்தார்.
தோன்றுதிதோ நூற்று வாரோர் பெண்ணோம் புவியை வளைத்தார்.
காந்தாரி கருக்குழம்பிடும் கடத்திலே வந்து முளைத்தார்.
கடத்திலே வந்து முளைத்தார்.
போந்ததிதோ நூற்று வரும் பொன்னும் புவியை வளைத்தார். மாமி,
சொல்லம்மா இடும்பி,
இரண்டு மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட பாண்டு மன்னன் ஒரு நாள் இரண்டு தேவியரோடு காட்டுக்கு வேட்டைக்கு புறப்படுகிற வேளையில்
சொல்லம்மா, எப்படிம்மா வேட்டைக்கு போவார்?
எப்படி தெரியுமா மாமி?
சொல்லம்மா.
இரண்டு மனைவிமார்களோடு இமய மலையை நாடி, அந்த இமய மலையை நாடி,
இரண்டு மனைவிமார்களோடு இமயமலையை நாடி, எங்கு இமயமலையை நாடி,
அந்த திரண்ட மலை காட்டினிலே வேட்டையது ஆடி.
திரண்ட மலை காட்டினிலே வேட்டையது ஆடி,
இரண்டு மனைவிமார்களோடு இமய மலையை நாடி
இமயமலையை நாடி.
திரண்ட மலை காட்டினிலே வேட்டையது ஆடி. மாமி, ரெண்டு மனைவி இழைத்து கொண்ட பாண்டு மகாராஜா காட்டிலே வேட்டை ஆடுகிற தருணத்தில் கிந்தமர் கிந்தபி என்ற முனிவரும் முனிப்பத்தினியும் மான் உருவிலே இன்புறுகிற பொழுது மான் என்று எண்ணி பாண்டு பானத்தை எய்த மான் மகானாக மாறியே பாண்டு உன் மனைவியோடு சேருகிற பொழுது நீ போக வேண்டும் மாண்ட.
சொல்லம்மா இடும்பி, சொல்லம்மா, சொல்லம்மா, பானம் போட்டு விட பாண்ட அம்மா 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 அம்மா.
அந்த கிந்தமாரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காது,
இந்த மாரின் சாபத்தினால் பாண்டுக்கு பிறக்காது,
இங்க பாண்டுக்கு பிறக்காது.
பாண்டுக்கு பிறக்காது.
வந்தீரியம்மன் வாயு இந்திரன் அஸ்வனி தேவர்க்கு போது.
வந்தீரியமன் வாயு இந்திரன் அஸ்வனி தேவர்க்க போது
காந்தாரி கருக்குழம்பிடம் கடத்தில வந்து முளைத்தார்.
கடத்திலே வந்து முளைத்தார்.
போந்தோதிதோ நூற்று வரும் பொன்னும் புவியை வளைத்தார். மாமி,
சொல்லம்மா இடும்பி,
கிந்தம முனிவர் கொடுத்த சாபத்தால் யமதர்மனுடைய அம்சமாக தருமராஜாவும் வாயுதேவன் அம்சமாக பீமராஜாவும்
சாபத்தினாலே தர்மராஜாவும் பீமராஜாவும்
தேவேந்திரன் அம்சமாக என் மூத்த மைத்துன பிள்ளை அருஜுன பெருமானோ அஸ்வனி தேவர் அம்சமாக என் இளைய மாமி மாத்ராதேவி கருவிலே நகுல சகாதேவரும்
அர்ஜுன ராஜாவும் நகுல சகாதேவரும்.
அழகாக பிறக்கின்ற வேளையில் மாமி இந்த விஷயத்தை காதிலே கேட்ட காந்தாரி, நானும் தான் கர்ப்பமா இருக்கிறனே முப்பத்தி ரெண்டு மாசமா,
சொல்லம்மா காந்தாரி,
இரு.
தேர்ட்டி டூ மந்த் கொஞ்சம் சந்தேகம்தான். ஸ்கேன் பண்ணா தான் தெரியும்.
என்ன ஸ்கேனு பண்ணாலும் பண்ணுவான் இவன். நானும் தான் கர்ப்பமா இருக்கிறேனே முப்பத்தி ரெண்டு மாசமா, இது கட்டியா குழந்தையா என்றறியாத காந்தாரி எனக்கு பின்னாலே வந்தவ முன்னாலே பிள்ளையை பெற்றுவிட்டாளே என்று
ஆமா ஆமா, நேத்து வந்தவ சின்னவ குழந்தை பத்தா எப்படி பொறுக்கிறது?
பொறுக்க முடியாத காந்தாரி பொறாமை அடைய, உடல் அதிர்ச்சியினாலே கரு சிதைய, நூற்று ஒரு கலசத்திலே நிரப்பி நூறு ஆண் குழந்தையும் ஒரு பெண்ணுமாக வந்து பிறப்பார் மாமே.
அடைய சிதைய அம்மா அம்மா
உம்மாதா ரெண்டு பேரா, உமக்கு உற்ற தந்தை ஐந்து பேராம்.
உம்மாதா ரெண்டு பேராம், உமக்கு உத்த தந்தை ஐந்து பேராம்.
காட்டினில் நீர் பிறந்த ஒரு நாட்டினில் வந்தடைவீர்.
காட்டினில் நீர் பிறந்து, காட்டினில் நீர் பிறந்தே ஒரு நாட்டினில் வந்தடைந்தீர்.
கோட்டமுள்ள துரியோதனன் கோட்டும் பாவியாள் மனமுடைந்தீர்.
கோட்டமுள்ள துரியோதன கோட்டும் பாவியால் மனமுடைவே.
கோட்டமுள்ள துரியோதனன் கோட்டும் பாவியாள் மனமுடைந்தீர்.
கோட்டமுள்ள துரியோதனா கோட்டும் பாவியால் மனமுடைந்தேன். உன்னுகின்ற
உண்ணுகின்ற உணவாதிலே அவன் விஷங்கலந்து உண்ண செய்தான்.
உண்ணுகின்ற உணவாதனில் உண்ணுகின்ற உணவாதனில் அவன் விஷ கலந்து உண்ண செய்தான்.
நன்னு நல்ல இடந்தனிலே அவன் நாச்சனும் போட்டு வைத்தான்.
நன்ன நல்ல இடம் தனிலே அவன் அஜஜானம் போட்டு வைத்தான்.
படுக்கு நல்ல இடந்தனிலே அவன் பாம்பை விட்டு கடிக்க செய்தான்.
படுக்க நல்ல இடம் தனிலே அவன் பாம்பை விட்டு கடிக்க செய்தான்.
குதிக்கும் கங்கை குழந்தனிலே அவன் கூர்வசிகள் நாட்டி வைத்தான்.
குதிக்கும் கங்கை குலந்தானிலே குதிக்கும் கங்கை குலந்தானீனே அவன் கூர்வசிகள் நாட்டி வைத்தான்.
கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி, அந்த கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி அவன் குளிர்கங்கையில் போட்டு விட்டான்.
கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி அவன் குளிர்கங்கையில் போட்டு வைத்தான்.
கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி அவன் குளிர்கங்கையில் போட்டு விட்டான்.
கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி அவன் குளிர்கங்கையில் போட்டு வைத்தான்.
காட்டினில் நீர் பிறந்து ஒரு நாட்டினில் வந்தடைந்தேன்.
நாட்டினில் வந்தடைந்தி
மாமே,
சொல்ல சாமி
காட்டிலே பிறந்த பாண்டவர் குருநாடான நாட்டுக்கு வருகின்ற வேளையில் தந்தை பாண்டுவை சிறிய வயதிலே பறிகொடுத்து நாட்டுக்கு வந்த பாண்டவர்களுக்கும் துரியோதனாதியருக்கும் கண்ணன் பலாப்பழம் ஒன்றை கொண்டு வந்து பகையை மூட்டுவான் மாமே.
வேலையில் பறிகொடுத்த சொல்லம்மா என்னம்மா நடக்கும்?
அந்த பகையின் காரணமாக பாண்டவரை அழித்தே தேருவேன் என்று எண்ணம் கொண்ட துரியோதனன் உண்ணுகிற உணவிலே விஷம் போட்டு உண்ணச் செய்வான்.
துரியோதனன செய்வான்
படுத்துறங்குகிற வீட்டிலே பாம்பை விட்டு கடிக்கச் செய்வார்.
செய்வான்.
உண்ணுகிற உணவிலே விஷம் போட்டு உண்ணச் செய்வார்.
சொல்லம்மா
குதிக்கும் கங்கை குளத்திலே கூர்வசிய நட்டு குதிக்கச் செய்வார்.
சொல்லம்மா
கயிற்றினாலே கட்டி கங்கை ஆற்றிலே போட்டு விடுவான்.
அப்படி அம்மா
எப்படியும் பாண்டவரை அழித்தே தீருவேன் என்று எண்ணம் கொள்ளுகிற பொழுது
பாம்புகளையா விட்டான் அம்மா. தன்னன்ன தான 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 தன்னான நான நான.
படுக்கும் நல்ல இடந்தனிலே பாம்பை விட்டு கடிக்கச் செய்தான்.
படுக்க நல்ல இழந்தனிலே பாம்பை விட்டு கடிக்கச் செய்தான்.
கொதிக்கும் கங்கை குழந்தனிலே கூர்வசிகள் நாட்டி வைத்தான்.
தொங்கு நல்ல இழந்தனிலே பாம்பை விட்டு கடிக்கச் செய்தான்.
கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி, கொதித்த உம்மை கயிற்றால் கட்டி பொடுகங்கையில் போட்டு விட்டான். மாமி அழித்தே தீருவேன் என்று எண்ணம் கொண்ட துரியோதனன் பாண்டவரை அழிக்க பல சதிதிட்டங்களை செய்வான். மாமி
ஆகட்டும் அடி இடும்பி.
அந்த பாம்பை விட்டு கடிக்கச் செய்கிற பொழுது அதையெல்லாம் அழித்து பீமன் பிழைத்து வருகிற வேளையில் விஷத்தினாலே உணவு போட்டு கயிற்றினாலே கட்டி கங்கை ஆற்றிலே போட்டு விடுவான்.
வேலையில்
மாமி நாகலோகம் சென்று பத்து குடம் அமிர்தம் சாப்பிட்டு பத்தாயிரம் யானை பலத்தோடு வீடு திரும்புகிற பீமன் பாண்டவ கௌரவர்களுக்குள் புகாம் பொறாமை வளருவது அறிவில்லாமையினால் ஒரு கல்வியை போதித்தால் ஆகும் என்று துரோணர் என்ற ஆசிரியரை நிறுவி பல கலைகளை சொல்லித் தருகிற வேளையில் அர்ஜுனனே சிறந்த மாணவனாக திகழ இன்னும் பாண்டவர் மீது பகை கொண்டு துரியோதன வாழ்ந்து வருகிற வேளையில் எப்படி அழிப்பது என்று மாமா சகுனியினுடைய ஆலோசனை வண்ணம் எவ்வகையும் கொள்வதென்று ஏக வைத்தான் காசி நகரு.
அப்படியம்மா. பீமனா சொல்லம்மா. வேலையில் சொல்லம்மா. எவ்வாகையும் கொள்வதென்று ஏக வைத்தான் காசி நகர்.
எவ்வகையும் கொள்வதென்று ஏக வைத்தான் காசி நகரு.
எவ்வாகையும் கொள்வதென்று ஏக வைத்தான் காசி நகர்.
செல்வரக்கு வீடு கட்டி தீ கொளுத்தி கொள்ள பார்ப்பான்.
செல்வாராக்கு வீடு கட்டி தீ கொளுத்தி கொல்ல பார்த்தான்.
செல்வரக்கு வீடு கட்டி தீ கொளுத்தி கொள்ள பார்.
மாமி பாண்டவரை எப்படியாவது அழிப்பேன் என்று சகுனியிடத்திலே கேட்கின்ற காலத்திலே அரக்கு மெழுகு குங்கல்யம் சரகுபத்தி பச்சகற்பூரம் போன்ற தீப்பற்றுகின்ற பொருட்கள் மாளிகை அமைத்து
சொல்லம்மா இடும்பி. நேரத்திலே பொருட்களால் மாளிகை அமைத்த
பாண்டவரை குடிவைத்து தீ வைத்து எரிப்பேன் என்று துரியோதனன் புரோச்சன மந்திரியை விடுக்க அந்த அரக்கு மாளிகைக்கு தீ வைத்து சுரங்கமே வழியாக தப்பித்து ஓடி வந்தீர் மாமி.
விடுக்க உண்மைதான் அம்மே.
அரக்கு மாளிகைக்கு தீ வைத்தது துரியோதன வைத்த ஆள் இல்லே,
வேற யாரம்மா?
என் கணவனாக போகிற பீமசேனர் தான் மாமி நெருப்பு வைத்தார்.
அப்படி அம்மா சொல்லம்மா.
மாமி வீட்டுக்காரு பேரை சொல்றேன்னு ஒண்ணு வருத்தம் இல்லையே.
குறியில தானம்மா சொல்ற, தெய்வ அனுகூலத்தினால சொல்ற, ஒன்னும் குறை கிடையாதும்மா.
அந்த காலத்திலே தாய்மார்கள் எல்லாம் கணவனுடைய பேர் சொல்லாதிருந்த காலம்.
அப்போ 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 ஒன்ஸ் அப்பான் எ டைம்
ஒரு இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னே பொண்டாட்டிக்கிட்ட புருஷன் பேரு கட்டா சொல்லாது. பேரு முருகன் வச்சுக்கோ. பொண்டாட்டிக்கிட்ட போய் உன் வீட்டுக்காரு பேர் என்னன்னா மரத்தலுக்குது அதுன்னு,
மரத்தையா வீட்டுக்காரன்னு சொல்லலாம்.
மரத்தலுக்குது அது.
ஓஹோ.